வணக்கம். சமீபத்துல முதலமைச்சர் அவர்கள் இந்தியா டுடே நடத்தின ரவுண்ட் டேபிள் பிரஸ் மீட்ல கலந்துகிட்டாரு. அப்போ பத்திரிகையாளர்கள் கே என்ன கேக்குறாங்க அப்படின்னா, ஆட்சியில பங்கு பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னு கேக்குறாங்க. அதற்கு முதலமைச்சர் என்ன பதில் சொல்றாருன்னா, தமிழ்நாட்டுக்கு ஆட்சியில பங்கு எல்லாம் ஒத்து வராது அப்படின்னு சொல்லி பளிச்சுன்னு ஒரு பதில சொல்லி இருக்கிறாரு. முதலமைச்சர் சொன்ன அந்த பதிலை வச்சுதான் சில நாட்களா சமூக வலைதளங்கள்ல முற்போக்காளர்கள் மத்தியில பேசு பொருளா மாறி இருக்கு. முதலமைச்சர் அவர்களே, ஏன் ஆட்சியில பங்கு ஒத்து வராது, அதிகாரத்துல ஏன் பங்கு ஒத்து வராது என்பதுதான் என்னுடைய கேள்வி. பொதுவா இந்த ஊடகங்கள் எல்லாம் எதை கட் கட்டி அமைக்க துடிக்கிறாங்க அப்படின்னா, Congress மட்டும்தான் ஏதோ ஆட்சியில பங்கு கேட்கிற மாதிரி, காங்கிரஸ்க்கும் திமுகவுக்கும் பிரச்சனை ஏற்படுத்தணுங்கிற மாதிரி தான் எல்லா பத்திரிகைகளுமே விவாத பொருளா இன்னைக்கு எடுத்துக்கிறாங்க, அதை பத்தி பேசுறாங்க. சரி, இந்த டாக் எப்ப வந்தது? ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்குன்னு எப்போ கேட்க ஆரம்பிச்சாங்க? கூட்டணி இல்லாம பெரிய கட்சிகள் இல்லாம தேர்தலை சந்திக்க முடியாதுங்கிற கடந்த கால வரலாறை புரிஞ்சுக்கிட்டு நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிக்கும் போது ஒரு மாநாடு போடு போடுறாரு. அந்த மாநாட்டுல கூட்டணி ஆட்சின்னு அவர் சொல்றாரு. இதுவரை திமுகவும் அண்ணா திமுகவும் ஆட்சியில பங்கு கொடுக்கல, அதனால இத ஒரு ஆயுதமா எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி விஜய் அவருடைய மாநாட்டுல சொன்னாரு. தன் கூட கூட்டணிக்கு மற்ற கட்சிகள் வரணும்னு அறைகூவல் விடுக்கும் போது, நான் மட்டும் ஆட்சி அமைக்க மாட்டேன், ஆட்சி அமைச்சா உங்களுக்கும் பங்கு உண்டு, அதிகாரத்துல பங்கு உண்டு, நீங்களும் துணை முதலமைச்சர் ஆகலாம், நீங்களும் அமைச்சர் ஆகலாம் அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட்டாரு அந்த மாநாட்டுல. ஏன்னா புதிய கட்சியான தன்னை வலுப்படுத்திக்கிறதுக்காக கூட்டணியில இருக்கிறவங்களை கூப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு யுக்தியை அவர் வந்து கையாண்டாரு நடிகர் விஜய். நடிகர் விஜய் சொன்னதை பிடிச்சுக்கிட்ட சின்ன சின்ன கட்சிகள், Congress போன்ற கட்சிகள் தங்களுடைய கட்சி வலிமைப்படுத்த, கட்சி பேரை வலிமைப்படுத்த திமுக கிட்ட அண்ணா திமுக கிட்ட ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்கு கேட்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கு உதாரணமா அண்ணா திமுக கிட்ட bjp கூட்டணி ஆட்சியை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க, கூட்டணி ஆட்சி ஆட்சியை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியில அது ஒரு இழுபறியா போயிட்டு இருக்கு இன்னைக்கு வரைக்கும். bjp தேசிய ஜனநாயக கூட்டணி மூலமா பல மாநிலங்கள்ல கூட்டணி ஆட்சியை தான் நிகழ்த்திட்டு வராங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பா மத்தியிலும் சரி மாநிலங்கள்லயும் சரி bjp கூட்டணி ஆட்சியை கூட்டணி ஆட்சியை தான் தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. bjp வெற்றி பெற்றா ஆட்சியிலையும் எல்லாருக்குமான அதிகாரத்தையும் பகிர்ந்துக்கிறாங்க. இதுதான் பிஎஸ் பிஜேபியினுடைய சமீபத்தினுடைய ஸ்டைலா இருக்கு. அப்படிதான் பக்கத்துல இருக்கக்கூடிய புதுச்சேரியில கூட என்ஆர் Congress bjp கூட்டணி தான் அங்க ஆட்சியில இருக்கு. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணின்னு ஒண்ணு ஒண்ணு முதலமைச்சரா இருக்கணும், bjp முதலமைச்சரா இருக்கணும். அப்படி இல்லைன்னா தன் கூட்டணியை சார்ந்தவங்க தான் முதலமைச்சரா இருக்கணும், முழு government டையும் ஷேர் பண்ணணும். இதுதான் இன்னைக்கு இருக்கிற பிஜேபியினுடைய ஸ்டைலா இருக்கு அரசியல் களத்துல. இதைத்தான் தமிழ்நாட்டுல கொண்டு வரணும்னு bjp நினைக்கிறாங்க. அதனால அதிமுகவை பலவீனப்படுத்த நினைக்கிறாங்க. ஆனா அதிமுகவால கூட்டணி ஆட்சின்னு ஸ்ட்ராங்கா சொல்ல முடியல. ஏன்னா மத்தியில bjp அதிகாரத்துல இருக்கிறதுனால என்ன வேணும்னாலும் நடக்கலாம் அப்படிங்கிற தயக்கம் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இருக்கு. இதையே Congress என்ன பண்றாங்க அப்படின்னா திமுக கிட்ட எதிர்பார்க்கறாங்க.
எங்களுக்கும் அதிகாரத்துல பங்கு வேணும் அப்படின்னு சில காங்கிரஸ்குள்ளேயே கலகத்தை விளைவிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னைக்கு ஆக்சுவலா தமிழ்நாட்டுல கூட்டணி ஆட்சி அமைக்கணும், தமிழகத்துல காமராஜரோட ஆட்சி கொண்டு வரணும்னு முதல்ல பேசினவர் யாருன்னா திரு செல்வ பெருந்தகை அவர்கள் தான். அவர் புதுசா கட்சியினுடைய மாநில தலைவரா வந்த புதுசுல எப்படி புதுசு கொஞ்ச நாளைக்கு துடுக்கா பேசுமோ அந்த மாதிரி அவரு தொலைக்காட்சி விவாதத்துல பேட்டி கொடுத்திருப்பாரு. அந்த பேட்டியில அவர் சொன்ன விஷயத்தை தான் நான் இப்ப உங்களுக்கு சொன்னேன். வாய்ப்பு இருக்கிறவங்க அந்த பேட்டியில அவர் என்ன பேசியிருக்காருங்கிறத முழுசா போய் பாருங்க. ஆனா சொன்ன அவரே இந்த நரேட்டிவ்ல இருந்து வெளியே வந்துட்டார். அதன் பிறகு தமிழக முதலமைச்சர் நல்லாட்சி செய்யறாரு அப்படின்னு சொல்லி திமுகவுடைய கொள்கை பரப்பு செயலாளர் மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாரு. அப்ப Congress கட்சிக்காரரான செல்வ பெருந்தகை அவர்கள் தொடங்கின இந்த பிரச்சாரத்தை இன்னைக்கு Congress ல இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளினுடைய ஏஜென்ட்டுகள் Congress ல இருப்பாங்கல்ல, அவங்க கையில எடுத்துட்டு இருக்காங்க. ஆசை யாரை விட்டது? தமிழகத்துல ஆளே இல்லாத Congress க்கு இப்படி ஒரு விஷயத்த முன்வைக்கிறாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கூட்டணி ஆட்சி வேணும்னு இந்த நரேட்டிவை செட் பண்றதுல பத்திரிகையாளர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஏதோ Congress க்கும் திமுகவுக்கும் இதன் மூலமா ஒரு பிரச்சனை உருவாக்கணும் அப்படின்னு ஒரு மோட்டிவ்ல தான் விளம்பரப்படுத்துறாங்களே தவிர, விவாத பொருளா எடுத்துக்கிறாங்களே தவிர, ஒரு நியாயமான முறையில இந்த விஷயத்த விவாத பொருளா மாத்தணும்னு எந்த பத்திரிகையும் எந்த பத்திரிகையாளர்களும் நினைக்கல. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, Congress க்கு தமிழ்நாட்டுல ஆட்சியில பங்கு கேட்கறது முதல்ல ஆஹ் தகுதி இருக்கா? Congress க்கு என்ன தகுதி இருக்கு? ஊருக்கு நாலு பேர் Congress ல கிடையாது, எல்லாம் பழைய ஆட்கள், பழைய Congress. உண்மை அதானே? இன்னைக்கு திமுக கூட்டணியில ஒரு வலுவான கட்சி, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் கட்டமைப்போட இருக்கக்கூடிய ஒரு கட்சின்னா அது vck மட்டும்தான். அதன் பிறகு bjp எதிர்ப்பு மனநிலையில இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகள், இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையா மதசார்பற்ற கூட்டணிங்கிறதுக்காக தங்களுடைய எழுபது சதவீதம் எண்பது சதவீதம் வாக்குகளை திமுகவுக்கு போடுறாங்க. இதுதானே வரலாறு, இதுதானே உண்மை. Congress க்கு களத்துல யார் இருக்கா? Congress க்கு தமிழ்நாட்டுல எத்தனை மாவட்டத்துல ஆள் இருக்காங்க? ஏன்னா நானே பொன்னேரி தொகுதியில வேட்பாளரா கடந்த சட்டமன்ற தேர்தல நின்னு இருக்கிறேன். எல்லா பூத்துலயும் திமுக காரங்க தான் இருப்பாங்களே தவிர Congress க்கு ஆளே கிடையாது. நான் எல்லா பூத்துலயும் போய் பார்த்திருக்கிறேன். Congress க்கு வாக்காளர்களுக்கு ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதுக்கு கூட ஆள் கிடையாது. அதை கூட திமுக காரங்க தான் பண்ணாங்க. Congress க்கு வேணும்னா ஒரு ரெண்டு சதவீத வாக்கு வங்கி, மூணு சதவீத வாக்கு வங்கி இருக்கலாம். அந்த வாக்குகள் எல்லாம் Congress க்கு அனுதாபிகளா இருக்கலாம், இல்ல ஆதரவாளர்களா இருக்கலாம். ஆனா களத்துக்கு வேலை செய்யறதுக்கு Congress க்கு ஆட்களே கிடையாது. களத்துல வேலை செய்தவங்க எல்லாம் ஒண்ணு திமுக காரங்க, இல்லைன்னா vck காரங்க தான் வேலை செஞ்சாங்க. இதுதான் நடைமுறையில நான் தேர்தல் களத்துல பார்த்தது. நான் பொத்தா பொதுவா பேசுற ஆள் கிடையாது. நானும் ஒரு தேர்தலை சந்திச்சிருக்கிறேன். நானும் எல்லா கிராமத்துக்கும் போயிருக்கிறேன். நூத்தி பத்து கிராமங்கள்ல ஒரு எண்பது சதவீதம் கிராமங்களுக்கு நான் போயிருக்கேன். எல்லா பூத்துக்கும் நான் போயிருக்கிறேன் வாக்கு எண்ணிக்கையின் போது. அப்ப எல்லா பூத்துலயும் யார் உட்கார்ந்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தா ஒண்ணு vck காரங்க உட்கார்ந்துருப்பாங்க, இல்லைன்னா திமுக காரங்க தான் உட்கார்ந்து இருந்தாங்க. அப்ப Congress காரங்க அங்கங்க எங்கேயோ ஒரு இடத்துல இருந்தாங்க. இதுதான் உங்களுடைய நிலைமை. இப்படி இருக்கிற உங்க Congress காரர்களுடைய நிலைமை இன்னைக்கு அதிகாரத்துல பங்கு கேக்குறீங்க. ஆளே இல்லாத நீங்க பங்கு கேக்குறீங்க. இது எப்படி இருக்குன்னா, ஆளே இல்லாத கடையில டீ ஆத்துற மாதிரி தான் இந்த Congress காரர்கள் இன்னைக்கு ஆட்சியில பங்கு வேணும்னு கேக்குறாங்க.
இந்தியா முழுக்க இருக்கிற ஒரு தேசிய கட்சிங்கிறதால, ஆண்ட கட்சிங்கிறதுனால ஒரு தேவைக்காக தான் திமுக Congress கூட்டணியில வச்சிருக்கிறாங்க தமிழகத்துல. இன்னொரு காரணம் என்னன்னா, bjp எதிர்க்கணுங்கிறதுக்காக Congress இன்னைக்கு வரைக்கும் சும்மா கூட வச்சிருக்காங்களே தவிர மற்றபடி வேற ஒண்ணும் கிடையாது. ஒரு மதசார்பற்ற கட்சி வேணும், ஒரு அடையாளம் வேணும், சும்மா வச்சிருக்காங்க. Congress ஒன்னும் பெரிய வலுவான கட்சின்லாம் நினைச்சு திமுக ஒன்னும் கூட வச்சில்ல. தமிழ்நாட்டுல திமுகவை சார்ந்துதான் Congress இருக்கு. bjp க்கு எதிராக ஒரு அணி அப்படிங்கிற ஒரு நிலையில தேசிய அணியில இருந்துதான், தேசிய கட்சி அப்படிங்கிற பார்வையில இருந்தா திமுக Congress அணுகுது. மற்றபடி Congress ஒண்ணுமே கிடையாது. ஆனா நியாயமா பார்த்தா இந்த விவாதத்தை எப்படி பத்திரிகையாளர்கள் கொண்டு போயிருக்கணும் தெரியுமா? Congress க்கு ஒண்ணுமே கிடையாதுன்னு இந்த பத்திரிகையாளர்களுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் அந்த கேள்வியை கே கேட்டாங்களா? பத்திரிகையாளர்கள் நேர்மையானவங்க தான். ஒருவேளை நேர்மையானவர்களா இருந்திருந்தா நீங்க விசிகாவுக்கு கொடுக்கலாமே அப்படின்னு முதலமைச்சர் கிட்ட கேட்டிருக்கணும். சமூக நீதி ஆட்சின்னு சொல்றீங்களே, நீங்க ஒரு தலித் ரெப்ரசன்டேட்டிவ் பண்ணலாமேன்னு கேட்டிருக்கணும். ஆனா எந்த பத்திரிகையாளரும் இது வரைக்கும் கேட்கவே இல்லையே. விசிகா தலைவர் கூட்டணி கட்சி வேணான்னு சொல்லுவாரு, அவர் பெருந்தன்மையானவர். அவர் கேட்கலன்னா என்ன? பத்திரிகையாளர்கள் நீங்க நடுநிலையானவங்க தானே, நீங்க கேட்க வேண்டியது தானே. திமுக கூட்டணி கட்சியில பெரிய கட்சின்னு பார்த்தா விசிகா தான். தமிழ்நாடு முழுக்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில குறைஞ்சபட்சம் வேலை செய்யறதுக்கும் உங்களுக்கு பணியாற்றுவதற்கும் கொடி பிடிக்கிறதுக்கும் திமுகவுக்கு ஓட்டு வாங்கி கொடுக்கறதுக்கும் கோஷம் போடுறதுக்கும் கூட்டணி தர்மங்கிற பெயர்ல விசிகா இளைஞர்கள் தான் திமுக உழைக்கிறாங்க, உழைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் திமுகவுக்கே இளைஞர்கள் குறைவுதான். கம்யூனிஸ்டுகள் கம்யூனிஸ்டுகளுக்கு ஆளே கிடையாது சில மாவட்டங்களை தவிர. சில மாவட்டங்கள்ல மட்டும்தான் அவங்க செல்வாக்கா இருக்கிறாங்க. திமுகவுக்காக இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில வேலை செய்யறது யாரு? பெரிய கட்சி எது? விசிகா வேணும்னா தனித்து நின்று தன்னுடைய பத்து சதவீத வாக்குகளை நிரூபிக்காம இருக்கலாம். அதை வச்சு இன்னைக்கு திமுகவை திமுக கேள்வியும் கிண்டலும் செய்யலாம். விசிகாவிற்கு என்ன ஓட்டு சதவீதம் இருக்குன்னு நக்கல் அடிக்கலாம். திமுகவும் மற்றவங்களும் வைக்கக்கூடிய இந்த விமர்சனங்களுக்கு எங்க தலைவர்கள் செய்த தவறு தான் காரணம், அதை மறுக்கல. தலித் தலைவர்கள் பத்து சதவீத வாக்குகளை நிரூபிச்சிருந்தாங்கன்னா இந்த பேச்சு யாரும் பேசியிருக்க மாட்டாங்க. உண்மையா நேர்மையா ஊடகங்கள் பத்திரிகைகளும் என்ன வாதத்தை முன் வச்சிருக்கணும் தெரியுமா? கூட்டணியில கொள்கைக்காக உங்களோட இரட்டை குழல் துப்பாக்கி மாதிரி திமுகவுக்கு அவ்வளவு சப்போர்ட்டா இருக்கக்கூடிய அண்ணன் திருமாவுக்கு விடுதலை சிறுத்தை கட்சிகளுக்கு ஏன் பங்கு கொடுக்க கூடாதுன்னு பத்திரிகையாளர்கள் கேட்கணும். ஆனா கேட்க மாட்டீங்க. அண்ணன் திருமா அவர்களுக்கு வந்து ஒரு நெருக்கடி இருக்கலாம், அவரால் கேட்க முடியாம கூட இருக்கலாம், பெருந்தன்மையானவரா கூட இருக்கலாம், அரசியல் நெருக்கடிகள் இருக்கலாம், தலைவர்களுக்கு இருக்கும். அதனால இருக்கிறத வச்சுக்கிட்டு அவர் ஓட்டிக்கணும் அப்படின்னு கூட அவர் யோசிச்சிருக்கலாம், அப்படி ஒரு கணக்கு கூட பண்ணிருக்கலாம். ஆனா இந்த பொது ஊடகங்கள் நியாயமா இருக்க வேண்டாமா? இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளை ஆய்வு பண்றவங்க, நாள்தோறும் விவாதம் பண்றவங்க, உங்களுடைய யோக்கியதை எங்க போச்சு? முதல்வர் கிட்ட Congress ஐ விட்டுட்டு வலுவா இருக்கக்கூடிய விசிகாவுக்கு நீங்க பங்கு கொடுக்கலாமேன்னு ஏன் கேட்க தோணல? எது உங்களை தடுக்குது? திமுகவுக்கு எந்த நெருக்கடி இல்லாம திமுகவோட ஆட்சி நீடிக்கணுங்கிறதுக்காக விசிகா கடினமா வேலை செய்யறாங்க. ஒரு தலித்தை ரெப்ரசன்டேஷன் பண்றதுக்கு உங்களுக்கு ஏன் மனசு வரல?
திமுக தான் தங்களை வந்து பெரிய பெரியாரியவாதிகள்னு சொல்லிக்கிறாங்க. திராவிட மாடல்ல தலித்துகளுக்கு பங்கு இல்லையா? அதிகாரத்துல பங்கு இல்லையா? நாங்க ஓட்டு போடணும், தலித் மக்கள் ஓட்டு போடணும், இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்கள் ஓட்டு போடணும், கிறிஸ்தவர்கள் ஓட்டு போடணும், எல்லாரும் ஓட்டு போடணும். இவங்க எல்லாருடைய உழைப்பும் உங்களுக்கு வேணும். அவங்க உங்களுக்காக ஊர் ஊரா கொடி பிடிக்கணும், கோஷம் போடணும், உங்களுக்காக அவங்க சப்போர்ட் பண்ணி பேசணும், இது எல்லாத்தையும் அவங்க பண்ணுவாங்க. ஆனா அதிகாரத்தை மட்டும் நீங்க நோவாம ஸ்வைப் பண்ணிட்டு போவீங்களா? ஆனா அவங்களுக்கு அதிகாரத்துல ஒரு ரெண்டு அமைச்சர் கூட கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றது எந்த வகையில நியாயமா இருக்கு? bjp எல்லா மாநிலத்திலையும் கூட்டணி ஆட்சி செய்யறாங்க. சனாதனவாதியா இருக்கக்கூடிய bjp செய்யும் போது சமத்துவம் பேசுற நீங்க ஏன் செய்ய மாட்டீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு எந்த பத்திரிகையாளர்களுக்கும் யோக்கியதை கிடையாது. ஒருவேளை ஒருவேளை திமுக தலித்துகளுக்கு நாங்க தான் துணை முதலமைச்சர் கொடுத்திருக்கிறோமே, ஒருவேளை சொல்லலாம், நாங்க தான் கொடுத்திருக்கிறோமே துணை முதலமைச்சர், நாங்க தான் இத்தனை அமைச்சர்கள் கொடுத்திருக்கிறோமே, தலித்துகளுக்கு நாங்க நிட நிலங்களை வந்து வாரி கொடுத்திருக்கிறோம், தலித்துகளுடைய இடஒதுக்கீட்டை நாங்க முறையா வந்து நிறைவேற்றி இருக்கிறோம், எவ்வளவோ செயல் திட்டங்களை செய்திருக்கிறோமே, அதனால நாங்க எதுக்கு விசிகாவுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு திமுக துணிவு இருக்கா? தலித்துகளுக்காக இதை செய்தோம் அதை செய்தோம் அப்படின்னு பட்டியல் போடுறதுக்கு திமுக தயாரா இருக்கா? இன்னைக்கு உங்களுக்காகவே, திமுகவே, உங்க குடும்பத்துக்காகவே வாழ்நாள் முழுவதும் உழைச்சிட்டு இருக்கிறாரு அண்ணன் திருமா அவர்கள். உங்க அப்பா திரு கருணாநிதி முதலமைச்சர் ஆகணும்னு உழைச்சாரு. அடுத்து உங்களுக்காக உழைச்சி உங்களை முதலமைச்சர் அரியணையில உட்கார வச்சுட்டாரு. இப்போ அடுத்து உதயநிதி அந்த வரிசையில வந்து நிக்கிறாப்ல. அதுக்கும் எங்க தலைவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. இது வருத்தத்தோடு தான் நான் பதிவு பண்றேன். எங்க தலைவர்கள் மீது எங்களுக்கு குறை இருக்கு, குற்றம் இருக்கு, விமர்சனங்கள் இருக்கு. ஆனா நீங்க எல்லாம் நியாயவாதிகள் தானே? பத்திரிகையாளரா இருக்கக்கூடிய நீங்க யாராவது இதை பத்தி பேச வாய் திறந்தீங்களா? பேசுனீங்களா? ஆனா பாருங்களேன், அண்ணன் திருமா அவர்கள் அப்படியே புகழ்ந்து புகழ் பாடுவாங்க. அவங்க விசிகா தான் மிகப்பெரிய கட்சி, மிக தமிழகத்துல வலுவான கட்சி, தலைவர் தான் இன்டலெக்சுவல்னு அப்படியே புகழ்ந்து பேசுவாங்க. அண்ணன் திருமாவுக்காக ஆட்சியில பங்குன்னு ஏன் கேட்க முன் வர மாட்டீங்க பத்திரிகையாளர்கள்? Congress க்கு ஆட்சியில பங்கு வேணும்னு ஒரு நெரேட்டிவ் செட் பண்ற நீங்க ஏன் அண்ணன் திருமாவளவனுக்கு பங்கு கொடுக்கணும் அப்படின்னு நெரேட்டிவ் செட் பண்றதுக்கு உங்களுக்கு எது தடுக்குது? ஏன் மனசு வரல? இந்த பிரச்சனைய Congress க்கும் திமுகவினுடைய பிரச்சனையா மட்டுமே மையப்படுத்துறது இருக்குல்ல, அது உங்களுக்கு அயோக்கியத்தனமா தெரியலையா? நேர்மையான மனிதர்களா நீங்க இருந்தா ஊடகங்கள்ல விவாதம் பண்ணுங்க. அந்த நெருக்கடியை நீங்க கொடுத்தா தானே திமுக விசிகாவுக்கு கூப்பிட்டு ரெண்டு அமைச்சர் பதவி கொடுக்கறோம்னு டீலிங் பண்ணுவாங்க தேர்தல் நேரத்துல. ஆனா நாங்க திமுக என்ன சொல்றாங்கன்னா, நாங்க புதிய திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு சொல்றாங்க. ஓஹோன்னு நாங்க வச்சுப்போம் அப்படின்னு சொல்றதுக்கு திமுக இதெல்லாம் ஒரு நியாயம் கற்பிக்க வேணாமா? இப்படியான ஒரு நெருக்கடியை ஊடகங்கள் தானே, பத்திரிகைகள் தானே கொடுக்கணும். எங்க கொடுக்குறீங்க? நம்ம தலைவர்களுக்காக நாம பேசினா கூட உனக்கு என்ன ஆச்சு, உன் வேலையை போய் பாரு அப்படின்னு நம்மளே இந்த கூட்டம் வந்து பேசும். விடுதலை சிறுத்தைகள் என்பது இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஒரு இயக்கம். அது எல்லாரும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், அதை மறுக்க முடியாது.
ஒருவேளை அவங்க மட்டும் தனியா நின்னு ஒரு பத்து சதவீதம் வாக்குகளை அவங்க நிரூபிச்சிருந்தாங்க அப்படின்னா மற்றவங்க விமர்சனம் பண்ணுவாங்களா? இது மாதிரி இது மாதிரி பேசியிருப்பாங்களா? அலட்சியப்படுத்தி இருப்பாங்களா? தேர்தல் நேரங்கள்ல ஆட்சியில பங்கு எளிமையா நிகழ்த்த முடியாதா என்ன? பத்து சதவீதம் வாக்கு இருந்தா. ஆனா அந்த வாய்ப்பை அண்ணன் திருமா அவர்கள் ஏற்படுத்தல. மற்ற தலித் அமைப்புகளும் அதை ஏற்படுத்தல. அதிமுகவுக்காக சின்ன சின்ன தலித் அமைப்புகள் ஆங்காங்க மாநாடு போட்டு அதிமுக ஆட்சி வர்றதுக்காக உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் திமுக ஆட்சிக்கு வர்றதுக்காக உழைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த தலித் கட்சிகள் தான் தன்னுடைய சுயத்தை இழந்திருக்கிறாங்க அப்படின்னா, இந்த தலித் கட்சிகள் தான் தன்னுடைய சுயத்தை இழந்திருக்கிறாங்க அப்படின்னா, நேர்மையா இருக்க வேண்டிய பத்திரிகையாளர்கள் தலித்துகளுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் ஆட்சியில அதிகாரத்துல பங்கு வேணும்னு இந்த நரேட்டிவை செட் பண்ண வேண்டியதானே? ஏன் செட் பண்ணல? பல மாநிலங்கள்ல பிஜேபியால செய்ய முடியுது, பல மாநிலங்கள்ல பிஜேபியால செய்ய முடியுதுன்னா திராவிட மாடல், பெரியார் மண்ணு, அண்ணா அண்ணாவின் ஆட்சி, எல்லாருக்குமான ஆட்சின்னு சொல்ற உங்களால முடியலன்னு சொன்னா இதை விட சனாதனம் வேற எதுவுமே கிடையாது. என்ன கேட்டா திமுக தான் உண்மையான சனாதனவாதின்னு நான் சொல்லுவேன். சனாதனத்தோட கருத்தாக்கம் என்ன? சனாதனத்தினுடைய அடிப்படை தத்துவம் என்ன? எதையுமே மாத்தவே முடியாதுங்கிறதான சனாதனம். இதுதானே மனு தர்மம் சொல்லுது. ஒருத்தர் ஒரு ஜாதியில பிறந்துட்டாரு, ஒருத்தர் ஜாதி மாற முடியாது, பிறப்பிலே தீர்மானிக்கப்படுது. கோவில் கருவறைக்குள்ள பிராமணர் தவிர வேற யாரும் போக முடியாது, சங்கர மடத்துல பிராமணர்கள் தவிர வேற யாரும் சங்கராச்சாரியர் ஆக முடியாது. இதைத்தானே சனாதனம் பேசுறாங்க, இதைத்தானே சனாதனம்னு சொல்றீங்க. ஆக மாற்றத்துக்கு உட்படுத்த முடியாதது தானே சனாதனம். ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு கேட்டா முதலமைச்சர் சொன்ன பதிலுக்கு இது பொருந்துதா இல்லையா? திமுக சனாதனம் சனாதனம் வரக்கூடாதுன்னு சொல்றீங்க, நாங்க சமத்துவம் பேசுறோம்னு சொல்றீங்க, சரி சொல்லுங்க. ஆனா ஆட்சியில மாற்றத்தை நீங்க ஏத்துக்கவே மாட்டீங்களே, அதிகாரத்துல மாற்றத்தை ஏத்துக்கவே மாட்டீங்களா, அதுக்கு உடன்படவே மாட்டீங்களே. புதிய மாற்றத்தை நோக்கி திமுக நகரவே இல்லையே. திமுக ஆட்சியில பங்குன்னு இந்த மாற்றத்தை செய்ய துணியாததுதான் நாங்கெல்லாம் சனாதனம்னு சொல்றோம். அதனாலதான் நாங்க தொடர்ந்து திமுகவை சனாதன கட்சி, சனாதன ஆட்சின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். நாங்க விமர்சனம் பண்றதுக்கு காரணமே இதுதான். அதனாலதான் திமுகவையே சங்கர மடம்னு சொல்றோம். இதெல்லாம் தலித் மக்களும் திமுகவுக்கு ஆதரவா இருக்கிறவங்களும் சிந்திக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி.